தென்னை உற்பத்திக்கு பெயர் பெற்ற விருதுநகர் மாவட்டம் தேங்காய் விலை வீழ்ச்சியால் தனது அடையாளத்தை இழந்து வருகிறது. தென்னை விவசாயிகளின் பிரச்சனைகள், கோரிக்கைகள் என்னென்ன தற்போது பார்க்கலாம்.
தென்னந்தோப்புகளால் இயற்கை பரப்பை பெருக்கியதோடு பொருளாதார பலன்களையும் கண்டு வந்த விருதுநகர் மாவட்ட விவசாயிகள் தற்பொழுது தங்கள் நிலங்களில் மாற்றுப் பயிர்களை பயிரிடத் தொடங்கியிருக்கிறார்கள். பணப்பயிராக இருந்து வந்த தென்னை வளர்ப்பு தொழில் தற்பொழுது தொடர் இழப்பை தருவதே இதற்கு காரணம் என்கிறார்கள் இப்பகுதி விவசாயிகள். அதிக பொருட்செலவில் உற்பத்தி செய்யப்படும் தேங்காயின் விலை 3 ரூபாய் 50 காசு எனும் அளவுக்கு வீழ்ச்சி கண்டிருப்பதே இதற்கு காரணம் என்கிறார்கள் விவசாயிகள்.
வறட்சியின் காரணமாகவும் விலை தமிழக அரசு நிர்ணயம் செய்யாதனால கேரளாவில் ஒரு கிலோ தேங்காய் அரசே 28 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யுது. ஆனால் இங்கே 3 தலைமுறையாக 3 ரூபாய் 50 பைசாவுக்கு மேலே இன்னைக்கு தேங்காய் விலை உயர்வு என்பது கிடையாது. அதனால் விவசாயிகள் தென்னை விவசாயிகள் தற்கொலையை நோக்கி போகக்கூடிய ஒரு சூழ்நிலைமை எழுந்திருக்கு.
இதனால் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், வத்ராயிருப்பு, சேத்தூர், தேவதானம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பரம்பரை தென்னை விவசாயிகள் கூட தங்களது தோப்புகளை விற்பனை செய்து வருகின்றனர். வேறு சிலரோ தென்னை மரங்களை வெட்டிவிட்டு மா, தேக்கு, சவுக்கு போன்ற மரக்கன்றுகளை நடவு செய்து வருகின்றனர்.
அரசாங்கம் வந்து இந்த தென்னை விவசாயிகளை கொஞ்சம் ஏற்று பார்த்து ஏதாவது விலையை கூட்டுறதுக்கு வாய்ப்பு வச்சு ஒரு தேங்காய் இன்ன விலைன்னு அரசாங்கமே நிர்ணயிக்கணும். ஒரு தேங்காய் வந்து இன்ன விலைன்னு சொல்லி அரசாங்கமே நிர்ணயிக்கணும். இது விவசாய சம்மந்தப்பட்ட அதிகாரிக, ரெண்டாவது மாவட்ட கலெக்டரு, அரசாங்கம், இவங்கெல்லாம் வந்து விவசாயியோட நிலையை கருத்தில் கொண்டு ஒரு நிரந்தரமான விலை வச்சாங்கன்னா இந்த விவசாய வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழி இருக்குது.
நெல், கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை அரசு நிர்ணயிப்பது போன்று தேங்காய்க்கும் நிர்ணயிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுக்கின்றனர் தென்னை விவசாயிகள்.
இப்பகுதியில் உள்ள விவசாயிகளை பார்க்கக்கூடிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்குது. எனவே இப்பகுதியில் உள்ள மக்களுக்கு தேங்காய் கட்டுப்படியான விலை வேணும், உப்பு உர விலை குறையணும், மருந்து விலை குறையணும், நெல் விவசாயிகளுக்கு உண்டான மானியம் பூரா நியாயமாக கிடைக்கணும். எனவே இப்பகுதியில் உள்ள விவசாயிகளை பாதுகாக்கக்கூடிய கடமையும் கண்ணியமும் கட்டுப்பாடும் வந்து இந்த அரசாங்கத்துக்கு இருக்குது.
தமிழகத்தில் கொப்பரை தேங்காய் கொள்முதல் நிலையம் அமைக்க 21 மாவட்டங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் அதில் விருதுநகர் மாவட்டம் இடம்பெறாதது வருத்தமளிப்பதாக கூறியுள்ள விவசாயிகளும் வியாபாரிகளும் இதில் தங்கள் மாவட்டத்தையும் இணைக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தேங்காய் சுத்தமாக விலையே கிடையாது. விலை கவர்மெண்ட் அரசாங்கம் இதை வந்து நிர்ணயமான ரேட்டு கொண்டு வர்றதுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். அரசு இதுக்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்ய வேண்டும். தேங்காய் மழை இல்லாதனால தேங்காய் விலை இல்லை, விவசாயம் ரொம்ப பாதிக்கப்பட்டு.
விருதுநகர் மாவட்டத்தின் பாரம்பரிய தொழில்களில் ஒன்றான தென்னை வளர்ப்பை பாதுகாக்க அரசு நடவடிக்கை எடுக்குமா என எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர் இம்மாவட்ட தென்னை விவசாயிகள். Jailani, News 7 Tamil, Sivakasi.